ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மோஸ்ட்டாக இந்த ரிலேஷன்ஸ்க்கு இடையில இந்த அளவுக்கு பொசசிவ் இருக்குமா அப்படின்னு தெரியல. மோஸ்ட்டாக யாருக்கு இடையில இருக்கும்னா அம்மாவுக்கு மகனுக்கு இடையில. மருமகள் வந்தா அப்படின்னும் போது அந்த ஒரு பொசசிவ் வந்து அம்மா கெட்டி பார்க்கும், ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம பாட்டி இப்போ ஆயிட்டாங்க. ஆனால் அவங்களும் அம்மா ஸ்தானத்துல இருந்து தானே வளர்த்துருக்காங்க பேரனை. அதனால் அந்த ஒரு பொசசிவ் தன்னை விட்டு கூட்டிகிட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி கூட்டிகிட்டு போயிட்டான்றது தான் அவங்களோட இதாக இருக்குது. பாட்டி காவேரியை பார்த்து கோவமாக என் பேரனை பிரித்து கூட்டிகிட்டு போன நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் சொல்கிறத காதில் கூட வாங்கலை. சாப்பிடலை அம்மா அப்படின்னு சொன்ன உடனே சாப்பாடு ஊட்டி விடுறாரு. சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க விஜய் அண்ட் சித்தி. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது நான் வரேன்ன உடனே, ஏம்மா கொஞ்ச நேரம் கூட என் பேரன் என் கூட இருக்கக்கூடாதா அப்படின்ட்டு இங்கே ஒரு மாமியாரை பார்க்குற மாதிரி தான் இருக்குது பாட்டிக்கு பதில். ஐயோ நான் வரவே இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி காவேரி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் விஜய் ரெட் கார் போனது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. காவேரி இங்கே வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தாத்தாவும் உட்காந்துருக்காரு. ஆனால் ரெண்டு பேருக்கும் உள்ள பேசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, ஏதோ யோசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ பேசியிருக்கோம் தாத்தா, ஆனால் இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ளே பேசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி காவேரி. ஆமாம்மா, ஒரு சில உறவுகள் என்ன நடந்தாலும் நம்மளை விட்டு போகாது அப்படின்னு யோசிப்போம், ஆனால் பிரிஞ்சு போயிடுறாங்க, அது எவ்வளோ வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏன் தாத்தா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு, எனக்காக நீ ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறியம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஹெல்ப்பு சொல்லுங்கள் தாத்தா நான் பண்ணுறேன் அப்படின்னு காவேரி. எப்படியாவது விஜயை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு ப்ராமிஸ் வேற முன்னாடியே வாங்கிடுறாரு. இங்கே கூட்டிகிட்டு வந்துரு, உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி. விஜய் வந்தால் மட்டும் போதுமா அப்படின்னு காவேரியோட அந்த பதில் கேள்வி. ஏன்னா தாத்தா வந்து தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே விஜய் விஜய் விஜய்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்க. அதனால அந்த ஒரு கேள்வி வருது காவேரிக்கு, நம்ம வர வேணாம் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி. கூட்டிகிட்டு வான்தாம்மா சொல்கிறேன், அவனை அனுப்பி விடுன்னு நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி தாத்தா. எங்கே விஜய் வந்து தன்னை விட்டு போயிடுவானுன்ற ஒரு பயத்தில் தான் நான் வந்து அவங்க பண்ணதுக்கெல்லாம் சைலண்ட்டாக இருந்தேன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த சைலண்ட் எங்களுக்கு பிடிக்கல தாத்தா. நீங்கள் என்னென்னா எப்பயுமே காவேரி காவேரின்னு கா பேரன் காவேரி ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவீங்க. அது வந்து ரீசெண்டான டேஸில் உங்ககிட்ட இருந்து மிஸ் ஆனது ரொம்பவே வருத்தமாக தான் இருந்துச்சு. காவேரியும் ப்ராமிஸ் பண்ணுறாங்க, கண்டிப்பாக நான் உங்கள் பேரனை வந்து உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தப்போ பிபி நார்மலாக இருக்குது, பாட்டி நார்மலாக பேசுகிறாங்க, எல்லாம் விஜய் பக்கத்தில் இருக்கவே அப்படிங்கிற மாதிரி. இது வந்து காவேரிக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த எபிசோட். தாத்தா பாட்டி விஜய் இல்லாமல் எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்றத காவேரி ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பாட்டியை தூங்க வச்சுட்டு விஜய் கிளம்புற ஐடியாவில் இருக்காரு. இதில் ப்ரான் பிரியாணி வேற இடையில, அந்த ப்ரான் பிரியாணியை கண்ணில் கூட காட்டலையேப்பா அப்படின்ட்டு சாப்பிட்டா மாதிரி ஏப்பம் விட்டு வந்து உட்காந்துட்டு கிளம்புறாங்க. போகும்போது கூட காவேரி வந்து தாத்தா கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுறேன் தாத்தா, நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் இங்கே ஃபேமிலியில் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. வாழைப்பழம் எடுத்துகிட்டு வந்து அம்மா வந்து விஜய்க்கு கொடுக்குறாங்க. விஜய் வேணான்னு சொல்லவும் காவேரி நான் பார்த்துக்கிறேம்மா, என்கிட்ட கூட இதெல்லாம் சாப்பிட மாட்டார் அவர் அப்படிங்கிற மாதிரி காவேரி. இங்கே கங்கா வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அக்கா கால் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஃபோன் எடுத்துகிட்டு வந்து அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. முன்னாடியே பேசிட்டு தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது போல இருக்குது. வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் போடணும், அங்கே வந்து அது இதுன்னு பேசி வச்சுட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு வீட்டை வித்துடலான்னு சொல்லி டிசைட் பண்ணி ஒரு ஒரு விஷயமும் பண்ணுறாங்க போல் கங்கா. அது சீக்ரெட்டாக நடக்குது. எதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.